அன்பு என்பது ஒருவரிடம் இருக்கும் வலுவான ஈர்ப்பு மற்றும் நெருக்கமான உறவுமுறை இணைப்பின் உணர்வாகும். இது மனிதநேயம், இரக்கம், பாசம் ஆகியவற்றை குறிக்கும் ஒரு நல்லொழுக்கம். அன்பு என்பது ஒருவரின் நன்மைக்காக பரிபூரணமான அக்கறையாகும். அன்பு என்பது தன்னலமற்ற விசுவாசம் கொண்ட ஒரு ஒழுக்கமான மனநிலையாகும். அன்பு என்பது நெருக்கமான உள்ள பிணைப்பு தொடர்பான ஓர் உணர்வும் அனுபவமும் ஆகும். அன்பு என்பது பிற உணர்வுகளோடு எப்போதும் கலந்திருக்கிறது. அன்பு என்ற சொல்லுக்கு இணையான சொற்கள்: நேயம், பரிவு, காதல், நட்பு, பற்று, கருணை, ஈரம், நேசம், தயை இவையனைத்துமே அன்புதான். பிறர் மகிழ்ச்சியாக இருக்க விரும்புவதும், அதற்கான காரணங்களாக கட்டமைப்பதுமே அன்பாகும். புரிதலின் அடிப்படையில் அனைவருமே சம அளவில் இதனை விரும்புகின்றனர். இது உலகளாவியது மற்றும் நிபந்தனைகளற்றது. மற்றவர்களின் தேவைகளை உணர்ந்து கொள்ளும் பண்புகள் மற்றும் அவர்களின் மகிழ்ச்சிக்கு பங்களிக்கும் விருப்பம் ஆகியவையும் இதில் அடங்கும். நம்முடைய உறவினராக இல்லாவிட்டாலும் அல்லது அவர்கள் நமக்கு என்ன செய்திருந்தாலும் பிரதிபலன் எதிர்பார்க்காமல் எல்லோருக்கும் சம அளவில் அதனை பரப்ப வேண்டும். அன்பு தான் மகிழ்ச்சிக்கான மிகப்பெரிய ஆதாரமாகும். உண்மையான அன்பு என்பது நமக்கு பிடித்தாலும் பிடிக்காவிட்டாலும் எல்லோரிடத்திலும் பாகுபாடில்லாத அன்பை செலுத்த விரும்புதல் ஆகும்.